வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதை சேனல்ல இன்றைய கவிதை காதல். தன் காதலியின் புறக்கணிப்பை தாங்கிக் கொள்ள முடியாத அந்த காதலன் இப்படி உருகி உருகி எழுதுகிறான். வாங்க கேட்கலாம். I miss you. செரிமானமாகாத ஒரு பேராசை விருந்தில், செரிமானமாகாத ஒரு பேராசை விருந்தில் சிக்கிய அன்பின் புளியப்பம் இது. என்ன சொன்னாலும் சமாதானம் அடையவில்லை மனம். என்ன சொன்னாலும் சமாதானம் அடையவில்லை மனம். விரைவில் வருவேன் என சொல்லிவிட்டு போ. தேடுவதில் தொடங்கியது காதல். தேடுவதில் தொடங்கியதுதான் காதல். நீ தொலைந்து விட்டாய். நான் இப்போது என்னை தேடிக்கொண்டிருக்கிறேன். இரவில் பகலையும் பகலில் இரவையும் என்னை வட்டமடித்து காட்டுகிறது உன் நினைவுகள். ஒரு நாளுக்குள் இத்தனை பகலா? நீ இல்லாத நேரத்தை நிறுத்தி வைக்கிறேன். நீ இல்லாத நேரத்தை நிறுத்தி வைக்கிறேன். மிச்சம் மிச்சம் என நீண்டு கொண்டே இருக்கிறது என் இரவு. இழப்பதற்கு உன் நினைவுகள் தவிர எதுவும் இல்லை என்பதை விட, என்னிடம் இழப்பதற்கு உன் நினைவுகளைத் தவிர எதுவும் இல்லை என்பதை விட தருவதற்கு நிறைய மிஸ்யூக்கள் இருக்கிறது. நீ சொன்ன ஓர் ஆயிரம் I love யூக்களை ஒற்றை மிஸ்யூவில் ஏற்றி, நீ சொன்ன ஓர் ஆயிரம் I love யூக்களை ஒற்றை மிஸ்யூவில் ஏற்றி திருப்பி அனுப்புகிறேன். அதிர்வுகளை தாங்க, அதிர்வுகளை தாங்க வழக்கம் போல உன் இதயத்தை கலட்டியே வைத்துக்கொள். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.